ஈன்ற தாய் தந்தை முதலார் கன்னி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் ஒரு அன்பான செய்தியை, மகிழ்ச்சியான செய்தியை அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani YouTube channel வழியாக தெரிவிப்பதில் Korkai Sivamaniயின் அன்பான வணக்கங்கள். உலக புத்தக கண்காட்சியில் ஷார்ஜா சர்வதேச புத்தக கண்காட்சியில் அரபு மொழியில் திருக்குறள் புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வெளியீட்டுக்கு அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி மிக்க மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் இதற்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் நற்றார் தொழாரெனில். வேண்டுதல் வேண்டாமை இளநெறி சேர்ந்தார்க்கு யாண்டு இடும்பை இல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குறள் நெறிப்படி உலக மக்கள் ஆன்ம நெறியில், அதாவது மனிதநேயத்தோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் அருளிய திருக்குறளை முதல் முதலில் அரபு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தக கண்காட்சியில் இதை வெளியிட வேண்டும் என்பது குறித்து அரபு அரசர் அவர்களும் இந்த பணியை சிறப்பாக செய்வதற்கு டாக்டர் ஏ. ஜாகிர் ஹுசேன் உதவி assistant professor and head university of Madras அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். செய்தியை கேள்விப்பட்ட அரபு மன்னர் அவர்கள் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நூல் மனிதநேயத்தை, மனிதநேய கல்வியை, ஆன்ம நெறியை உலகெங்கும் பரப்பக்கூடிய ஒரு சிறந்த நூலை தாமதமாக எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டீர்கள். உடனேக இந்த புத்தக கண்காட்சியில் இது வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் உரிமையோடு டாக்டர் ஏ. ஜாகிர் ஹுசேன் அவர்களுடைய முயற்சிகளோடு நூல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நூல் வெளியிடுவதற்கு முதல் காரணமாக இருந்த ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கும், மேலும் அரபு அரசர் அவர்களுக்கும், அரபில் இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களுக்கும் மிக்க நன்றி கலந்த வணக்கத்தை அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் இப்பணியை சீரும் சிறப்புமாக செய்த திருக்குறள் அரபி புத்தக வெளியீட்டு ஷார்ஜா சர்வதேச புத்தக கண்காட்சிக்கு அவர்கள் இந்த நூலை இந்த புத்தக கண்காட்சியிலேயே உடனடியாக வெளியிட வேண்டும் என்று அரபு மன்னர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அதற்கு விரைவாக அதை மொழிபெயர்த்து கொடுத்த அத்துணை அன்பருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பணி மென்மேலும் விரிவடைய வேண்டும்.
இந்த பணி அரபு மக்கள் அனைவருக்கும் கொண்டு செல்லப்பட்டு மனிதநேயம் மலர வேண்டும் என்ற நோக்கத்தோடு வெளியிடப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அரபு பெண்கள் ஆர்வமாக அந்த நூல்களை வாங்கி செல்கின்றார்கள். டாக்டர் ஏ. ஜாகிர் ஹுசேன் அவருடைய முயற்சி மனிதநேயத்தை, ஆன்ம நெறியை உலகெங்கும் பரப்பக்கூடிய ஒரு செயலை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அன்னாருக்கு மீண்டும் ஒரு முறை அகில உலக வேளாண் மக்கள் கட்சி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று அரபு மன்னர் அவர்களும் அவர்களை சார்ந்த அரபு அறிஞர்கள் அவர்களும் இதை அரபு மொழியிலே மொழிபெயர்த்த அறிஞர் பெருமக்களுக்கும் அகில உலக வேளாண் மக்கள் கட்சி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற நற்பணிகள் மென்மேலும் தமிழ் உலகில் நிறைய இருக்கின்றது. சங்ககாலம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் மனிதநேயத்தோடு சாதி, சமய, மொழி, நாடு கடந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குறள் நெறிப்படி உலகத்தில் பிறந்த எல்லா உயிர்களுமே சமம், ஏற்றத்தாழ்வு இல்லை என்ற ஒரு கொள்கையை உடைய அருமையான திருக்குறள் நூலை அரபு மன்னர் அவர்களும் அவர்களை சார்ந்த மக்களும் வெளியிடுவது மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் திருக்குறள் அரபி புத்தக வெளியீடு சார்ஜா சர்வதேச புத்தக கண்காட்சியில் வெளியிடுவதால் உலகெங்கும் இருக்கக்கூடிய அரபு மொழி பேசக்கூடியவர்களுக்கு அறம், பொருள், இன்பம் என்ற அறச்செயல்கள் செய்யக்கூடிய செயல்களையும் அதன் மூலமாக பொருள் ஈட்டி இன்பமாக வாழக்கூடிய வாழ்க்கையையும் சொல்லக்கூடிய நூல் திருக்குறள். இந்த திருக்குறள் அரபிக் புத்தக வெளியீட்டு சார்ஜா சர்வதேச புத்தக கண்காட்சியில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் அரபுலக பெண்கள் அவர்களும் இந்த நூலை வாங்கி பயில்வதோடு மட்டுமல்லாமல் இதனுடைய ஆழமான கருத்துக்களை உள்வாங்கி இதை அரபு மொழியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதற்கு உறுதுணையாக இருந்த பெண்களுக்கும் அரபுலக பெண்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இதுபோன்ற நூல்கள் உலகெங்கும் கிடைக்க வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மணிகண்டனார் பேசிய செய்தி உலக மக்களுக்கு பறைசாற்றக்கூடிய இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள், இலக்கணங்கள் உலகெங்கும் பரவ வேண்டுகிறோம். அரபு மொழியில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டு அந்த மொழியில் அங்கு இருக்கக்கூடிய அரபுலக மக்களுக்கு திருக்குறள் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பை அருளி மனிதநேயத்தை மலரச் செய்யக்கூடிய உலகெங்கும் மனிதநேயம் மலர வேண்டும், ஆன்ம நெறி சிறக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பணியை செய்திருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த நூல் அரபு மொழியில் முதல் முதலில் வெளியிடப்படுகிறது. தமிழ் இலக்கிய இலக்கண நூல்களிலே முதல் முதலில் வெளியிடப்பட்ட அரபு மொழியில் வெளியிடப்பட்ட திருக்குறள் பார்போற்றும் அளவு இருந்து உலகெல்லாம் மனிதநேயத்தை மலரச் செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி வேண்டுகிறேன்.